நாம இப்போ எந்த ஊர்ல இருக்கோம்? அங்க ஒரு அண்ணன் இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். அண்ணா, என்னப்பா இது எந்த ஊர்ண்ணே? சாவடி. சாவடியா? சரிண்ணா சரிண்ணே. அவருக்கு கால் பண்ணி எங்க இருக்காருன்னு கேட்போம். யார் கால் பண்றது? ஏ பொண்டாட்டி தான். சொல்லு தங்கா. ஏங்க எங்க இருக்கீங்க? சாவடி. இப்போ நான் என்ன கேட்டேன் என்ன சாவ சொல்றான்? உன்னை எங்க இருக்குன்னு கேட்டேன். நான் சொன்னது உனக்கு கேட்கலையா? சாவடி. திரும்பவும் அதே சொல்றான். யோ, உன்னை எங்க இருக்குன்னு தானே கேட்டேன். எத்தனை தடவை சொல்றது? சாவடி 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 சாவடி, அதையே சொல்றான். நீ வீட்டுக்கு வாடா, உன்னை கவனிச்சுக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்றேன்னு கட் பண்ணிட்டா? எங்க இருக்குன்னு கேட்டா சாவ சொல்றானா? வீட்டுக்கு வரட்டும், கவனிச்சுக்கிறேன். ஊரு பேரை கேட்டா சாவடின்னு சொன்னேன், அதுக்கு எதுக்கு கட் பண்ணும்? சாவடின்னு இப்போ ஐயோ ஐயோ, சாவடின்னு சொன்னதை அப்படி புரிஞ்சுக்கிட்டாளா? ஐயோ, இன்னைக்கு நமக்கு வீட்டுல சாவடி விழ போகுது. என்னோட திறமைக்கு நான் எங்க இருக்க முடியாது தெரியுமா? ஆனா இன்னும் நான் இந்த வீட்டில் தான் இருக்கிறேன். என்ன பண்றது, எல்லாம் என்னோட தலையெழுத்து. குமார் அப்பா, இதுல ரெண்டு லட்ச ரூபா பணம் இருக்கு, போய் பேங்க்ல போட்டு வந்துரு. அதுக்குள்ளதான் என்னோட பாஸ்புக்லாம் இருக்கு. சரிப்பா, கரெக்டாக போட்டு வந்துடும்ல? கரெக்டாக போட்டு வந்துடுவோம்ப்பா. ஆ, மொத மொதல் பணம் போடுறதுக்கு பேங்க் அனுப்பியிருக்கேன், கரெக்டாக போட்டு வந்துடுவானா? படிச்சு வந்தானே, கரெக்டாக பண்ணிட்டு வந்துடுவான்.
One hour later.
Kumar அப்பா, பணத்தை போட்டியாப்பா? போட்டப்பா. இன்னும் என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வரலையே. என்னப்பா சொல்றீங்க? நீங்க சொன்ன மாதிரி பேங்க்ல தான் போட்டேன். அதுவும் எல்லாரும் உட்காந்துருப்பாங்களே, அங்கதான் பணத்தை போட்டேன். அப்ப என்னோட அக்கௌண்ட்ல பணத்தை போடலையா? அட லூசு பாயில, உன்னை போய் பேங்க்ல பணம் போட அனுப்பின பாரு, என்ன சொல்லணும்? பேங்க்ல பணத்தை போட்டு வர சொன்னாரு, போட்டு வந்தேன். அதுக்கே திட்டுறாரு. ஐயோ, என்னோட ரெண்டு லட்சம் பணத்தை எவன் எடுத்துருப்பான்னு தெரியலையே. அவர் சொன்ன மாதிரி பேங்க்ல தானே போட்டு வந்தேன், அதுக்கே இப்படி திட்டு போறாரு. நல்ல செஞ்சா யாருக்குமே பிடிக்கிறது இல்ல. ஸ்கூல் கிளம்பி உட்காந்துட்டேன். அடிக்கிற வெயில பார்த்தா இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட மாட்டாங்க, போய் தான் ஆகணும். ராகுல் கால் பண்றான். சொல்ற ராகுலே. டேய் குமாரே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா? என்னடா? காட் ஆப்னு ஒன்று இருக்குடா, அதை நீ டவுன்லோட் பண்ணிட்டா நீ காடுகிட்டே கால் பண்ணி பேசலாம். அப்படியா? நீ வைடா, நான் உடனே டவுன்லோட் பண்றேன். காட் ஆப்பை டவுன்லோட் பண்ணியாச்சு, காட்கிட்ட பேசுவோம். Hello God. சொல்லு மகனே, உனக்கு என்ன வேண்டும்? நீங்க உண்மையாவே காட் தான் பேசுறீங்களா? ஆம் மகனே, உனக்கு என்ன வேண்டும் கேள். கேட்டுருவோம். இப்போ நான் ஸ்கூல் கிளம்பி உட்காந்துருக்கேன், ஸ்கூல் போகக்கூடாது, அதுக்கு மழை பெஞ்சு ஸ்கூல் லீவுன்னு சொல்லணும். சரி மகனே, நீ கேட்டது உனக்கு கிடைக்கும். ஐ ஜாலி, வச்சிடுறேன் கடவுளே. இது உண்மையானு தெரியலையே. சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தங்கமாவனே அப்பா, அதிகமாக மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கான், அதனால ஸ்கூல்லாம் லீவுன்னு சொல்லிட்டாங்க. ஸ்கூல் லீவா? சரிப்பா. அப்ப இது உண்மைதானா? ஐ, இன்னைக்கு ஃபுல்லா ஜாலியா இருக்கலாம்.
Two hours later.
என்னடா இப்படி கிடக்கு? காட்டே ஃபோன் பண்ணி பேசுவோம். ஹலோ காட். சொல்லு மகனே, எதுக்கு என்னை அழைத்தாய்? அதிகமா மழை பெய்யறதால வீடு ஃபுல்லா தண்ணியா கிடக்கு காட். கொஞ்சம் மழையை நிப்பாட்டுங்க காட். கொடுத்ததை திரும்ப வாங்க முடியாது மகனே. ஐயோ, இப்படி சொல்லிட்டு கட் பண்ணிட்டாரே. இந்த தண்ணியில எப்படி இருக்க போறேன்னு தெரியலையே.